Hello friends, Shivala Cooking சேனலில் Onion samosa கோதுமை மாவில் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். கோதுமை மாவு ஒரு கப் எடுத்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. உப்பு போட்டு ஆயில் கொஞ்சம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மாவு, எண்ணெய், உப்பெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா கட் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் நீள நீளமாக. அதை வந்து போட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கோங்க. கரம் மசால், மிளகாத்தூள், ஜீரகத்தூள், உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வ வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. மாவு வந்து ஒன் ஹவர் ஊறிடுச்சு. அது மேலே மாவு போட்டு கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உருண்டை பண்ணி எடுத்துட்டு நல்லா லேசாக நல்லா தேய்ச்சிடுங்க. கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி தேய்க்கக்கூடாது, நல்லா லேசாக தேய்க்கணும். மொத்தமாக இருக்கக்கூடாது. தோசைக்கல்ல வச்சுக்கோங்க. வச்சுட்டு காஞ்சதுக்கப்புறமா போட்டு வேகறக்கு விடக்கூடாது. லைட்டாக திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்பி போட்டு எடுத்துட்டு நீங்கள் இதே மாதிரி தேய்ச்சி போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. லேசாக தான் வேகணும், ரொம்ப வேக விடக்கூடாது. இப்போ சைடில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு நடு சென்டராக கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி நீங்கள் சீட்டு வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து கோன் மாதிரி ரெடி பண்ணிக்கணும். கோதுமை மாவு வந்து நான் பேஸ்ட்டாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஆனியனை உள்ளே போட்டு மடக்கி விட்டுக்கலாம். திருப்பி ஒன்று செஞ்சு காமிச்சிருக்கேன். இதில் வந்து உருளைக்கிழங்கு, பட்டாணி, ஆனியன் எல்லாம் போட்டு அதுலேயும் செய்யலாம் சமோசா. ஆனியன் போட்டு பேஸ்ட் நல்லா மேலே அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் வந்து அதில் ஒட்டும். நல்லா மடக்கி விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. அதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சமோசா உள்ளே போட்டுக்கலாம். நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. கொஞ்சம் லைட் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் நல்லா வேக விடுங்க. இப்போ வந்து சமோசா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.